அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னா பூரியும் உருளைக்கிழங்கு குருமா தான் செய்ய போகிறேன். பூரி செய்கிறதுக்கு ரெண்டு கப் கோதுமை மாவு, ஒரு கப் மைதா, கால் கப் ரவை, தேவைக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த மாவை நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம்ல, அந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் இப்போ பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதோட ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு கொஞ்சம் நல்லா தேய்ச்சி விட்டு மூடி போட்டுக்கலாம். இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ உருளைக்கிழங்கு குருமா செய்கிறதுக்கு நாலு உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வெட்டி வேக வச்சு தொலி உரித்து வச்சுக்கலாம். இப்போ பல்லாரி வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு காஞ்சல் வத்தல் இருக்குல்ல, அது ஒரு வத்தல் பிச்சு போட்டிருக்கேன். அதோட கடுகு, உளுத்தம்பருப்பு, இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச பல்லாரி வெங்காயத்தை இதோட போட்டுக்கலாம். இப்போ இதோட பச்சை மிளகா, கருவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இது நல்லா இந்த மாதிரி வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோட நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சிருந்தால அதை நான் கையால் நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். மசித்த உருளைக்கிழங்க இந்த வெங்காயத்தோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நான் கொஞ்சம் கலரி கொடுத்துட்டு இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பையும் இதோட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் கடலை மாவு ஒரு ஒன்றரை ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். இந்த கடலை மாவோட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு வேக வச்சுருந்தோம்ல, அந்த உருளைக்கிழங்கோடி கரைச்சி வச்ச கடலை மாவை சேர்த்துக்கலாம். இதோட லைட்டாக கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கலாம்.
இப்போ இந்த உருளைக்கிழங்கோடி அந்த கடலை மாவோட ஸ்மெல் போகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆகிட்டு. இப்போ பூரிக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்னதாக ரவுண்டாக எடுத்துகிட்டு அதை இந்த மாதிரி தேய்ச்சிக்கணும். ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிடாதீங்க, பூரி ஒழுங்காக வராது, உப்பெல்லாம் வராது. இப்போ எண்ணெயை நல்லா சூடாக்கி வச்சுருக்கேன். நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதோட இந்த பூரியை போட்டு நல்லா கரண்டியை வச்சு அமர்த்தி எடுத்துக்கலாம். பூரி நல்லா உப்பெல்லாம் வந்துருச்சு பாருங்கள். ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு பூரி எடுத்துக்கலாம். பூரி நல்லா வெந்துருச்சு, இதை எடுத்துக்கலாம். இன்னொரு பூரி எப்படி போடுறேன்னு பாருங்கள். எண்ணெய் நல்லா சூடாக சூடாக தான் போடணும், அப்போ தான் பூரி நல்லா உப்பி வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு உப்பி வருதுன்னு பாருங்கள். இப்போ நல்லா பரட்டிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். இப்போ பூரி ரெடி ஆயிடுச்சு, இதையும் எடுத்துடலாம். இப்போ பூரியை பிளேட்டில் வச்சுருக்கேன் பாருங்கள், எந்த அளவுக்கு உப்பி இருக்குன்னு பாருங்கள். அதோட கொஞ்சம் குருமாவும் வச்சுக்கிறேன். பூரி ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல்.